அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 1/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:12 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றிய ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எங்கெங்கேயோ போய் கேட்டு கூட எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கஷ்டப்படுறீங்களா? நிறைய பேர் குழந்தை இல்லாத தம்பதிகள் இருப்பாங்க. எப்படி பார்த்தும் குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கல அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பு நன்கு யோசிக்க வேண்டும். இன்று வீடு கட்டுதல், புனரமைத்தல் போன்ற பொறுப்புகள் காரணமாக நீங்கள் பணம் செலவு செய்யலாம். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் விருப்பங்களில் வேறுபாடு காணப்படலாம். இன்று அதிகப்படியான பணிகள் இருப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது நல்லது. இது உறவை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இன்று எடுக்கக்கூடிய பயனுள்ள முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சியில் காணப்படக்கூடிய இன்று சிறப்பான நிகழ்வுகள் நடக்கும். பணியை உற்சாகமாகவும் எளிதாகவும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று இனிமையான நேரம் கழிப்பீர்கள். துணையுடன் நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படும். கடின உழைப்பிற்காக ஊக்கத்தொகை பெறுவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. புத்திசாலித்தனமான போக்கு உங்களுடைய செயல்களில் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். சுதந்திரமான கண்ணோட்டத்தை பராமரிப்பதன் காரணமாக நீங்கள் உகந்த முடிவை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கூடுதல் பணிகள் வழங்கப்படலாம். அதில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். நீங்கள் உங்களுடைய செயல்கள் உறுதியோடு மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்கள் இன்று சிறப்பானதாக இருக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். வதந்திகளை தவிர்ப்பது நல்லது. இன்று யதார்த்த அணுகுமுறை மேற்கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியில் சாதகமான பலன்கள் காண கடினமாக உழைக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்பி இராமல் உங்களுடைய முயற்சிகளில் நம்பிக்கை வைப்பது நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தேவையற்ற வாக்குவாதம் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சம்பாதித்த பணத்தில் பெரும்பான்மையை குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சேமிக்கும் வாய்ப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் காணப்படும் பதட்டம் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கலாம். நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது நல்லது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது நல்லது. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். பணியில் சீரான பணிகள் காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். தவறான புரிந்துணர்வை வளர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை சரியாக கையாளவில்லை எனில் பணம் இழக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலையை சமாளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக பதட்டமும் அதன் காரணமாக கால்வலியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி அதில் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். அதற்காக உங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சவால்கள் காணப்பட்டாலும் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இதனால் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். தகவல் தொடர்பு திறமை மூலமாக நீங்கள் பணியில் சாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலின் இனிமையை உணர்வீர்கள். உங்களுடைய காதலை வெளிப்படுத்த உகந்த நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் பணத்தை சிறப்பாக திறமையோடு கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை இது பாதிக்கும். எனவே அதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோதனையான நாளாக இருக்கலாம். எதை பற்றியும் கவலையின்றி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஆதாயம் கிடைப்பது கடினம். சிறிய செயல்களை முடிக்க கடுமையான முயற்சிகள் தேவைப்படும். சக பணியாளர்களுடனான உறவு நல்லுறவாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது முற்றிலும் தேவையற்றது. எனவே நட்பான அணுகுமுறையை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே செலவுகள் அதிகமாக இருக்கும். எனவே செலவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி வாட்டி எடுக்கலாம். பதட்டமும் குழப்பமும் இன்று காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விழிப்புணர்வும் ஈடுபாடும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்று அனுபவத்தின் மூலமாக பாடம் கற்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சராசரியை விட சற்று கூடுதலாக இருக்கும். இன்று அதிக பணிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். நிபுணர்களுடைய ஆலோசனையை பெறுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவு பிணைப்பு வலுவுற்றதாக இருக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். இன்று அதன் வேகத்தில் நீங்கள் செல்ல வேண்டியிருக்கும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால்வலி மற்றும் பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகளை வேறு ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்று தைரியம் குறைந்து காணப்படலாம். உங்களுடைய உணர்ச்சியுடன் இன்று போராடி சுய முன்னேற்றத்திற்கு முயல வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நண்பர் இல்ல விழாவிற்கு செல்ல திட்டமிடுப்பீர்கள். இன்று பதட்டமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். ஏற்ற இறக்கத்துடனும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். வறுத்த மற்றும் கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மகிழ்ச்சி உங்களுடைய செயல்களில் வெளிப்படும். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று தனித்த திறமை மூலமாக இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்வுகளை உண்மையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கும். ஸ்திரமான நிதி நிலைமையை ஏற்படுத்த உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் சேமிப்பு திட்டத்தில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தைரியமாகவும் உறுதியோடும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் சிறப்பானதாக இருக்கும். எந்த சவால்களையும் நீங்கள் எளிதாக சமாளிக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பெறுவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வதன் மூலமாக பிரச்சனை ஏற்படலாம். நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் அசௌகரியம் காரணமாக இன்று முட்டிவலி போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.